அனைவருக்கும் இனிய வணக்கம். SRS தமிழ் வானொலியில் நாமும் நமது பிள்ளைகளும் உரை சித்திரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய நிகழ்ச்சியில் டென்மார்க்கில் குழந்தை வளர்ப்பு மற்றும் கல்வியியல் துறையில் பட்டம் பெற்ற எழுத்தாளர் கலாநிதி ஜீவகுமாரன் எழுதிய நாமும் நமது செல்வங்களும் என்ற கட்டுரை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசித்தளிக்கவிருக்கும் கட்டுரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியான கலாநிதி ஜீவகுமாரனின் உங்கள் குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் அல்ல என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. உரை சித்திரம் நாமும் நமது செல்வங்களும். எழுதியவர் கலாநிதி ஜீவகுமாரன். வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்று ஞாயிற்றுக்கிழமை. வீடு துப்புரவாக்கி உடுப்புகளும் தோய்த்து முடித்தால்தான் திங்கட்கிழமை காலை கால்களில் சக்கரங்களை பூட்ட சரியாக இருக்கும். இப்படி நினைப்பில் இருந்த என்னை என் தோழியின் தொலைபேசி தடுத்து நிறுத்தியது. உயர்தர பரீட்சையில் நல்ல சித்தி பெற்ற மகன் வைத்தியத்துறையில் படிக்க மறுத்ததினால் வந்த சிக்கல்களை பற்றிய புலம்பலாக இருந்தது அவள் புலம்பல். மகனை நன்கு திட்டி தீர்த்த பின்பு அதற்காக கவலைப்பட்டு என்னிடம் சொல்லி அழுகின்றாள் என் தோழி. நாம் நமது குழந்தைகளை எல்லையற்ற அன்புடன் நேசிக்கின்றோம். ஆனால் நமது எதிர்பார்ப்புகளை பிள்ளைகள் நிறைவேற்ற முடியாத பொழுது வேதனைப்படுகின்றோம், கோபப்படுகின்றோம், அவர்களை திட்டி தீர்க்கின்றோம். இதற்கு காரணம் என்ன? ஒன்று, குழந்தைகள் பற்றிய அறியாமை, குழந்தை வளர்ப்பு பற்றிய உளவியல் ரீதியான புரிதலின்மை. இரண்டு, ஊரவர் பிள்ளைகளுடன் நமது பிள்ளைகளை ஒப்பிடுவது. மூன்று, நமது சொந்த விருப்பங்களை பிள்ளைகள் பூர்த்தி செய்யாமை. நான்கு, ஊரவர்களின் முன்பு நமது தராதரத்தை உயர்த்தி காட்ட பிள்ளைகளை பயன்படுத்துதல். ஐந்து, பிள்ளை ஊரார் போற்றும் பிள்ளையாக இல்லாத போது பெற்றவர்கள் குற்ற உணர்வை சுமக்க வேண்டி ஏற்படுவது. ஆறு, பிள்ளைகளும் தனி மனிதர்கள் என்ற கருத்து பெற்றவர்கள் சிந்தனையில் இல்லாது இருப்பது.
ஏழு, கூட்டுறவு நிலை, சிம்போய்சிஸ். ஒரு குழந்தை பிறந்து எட்டு மாதங்கள் வரை தானும் தாயும் ஒன்று என நினைக்கும். அதற்கு பசித்து அழும்போது தாய் உணவு கொடுக்கிறாள். நித்திரை வரும்போது தாலாட்டுகின்றாள். குழந்தையை தூக்கி வைத்திருக்கின்றாள். ஆனால் குழந்தை தானாக நடக்கத் தொடங்கும் போது தாய் வேறு தான் வேறு என உணர்கின்றது. தன்னால் தாயின் உதவியின்றி பல செயல்களை செய்ய தொடங்கும் போது அதன் மனமும் உடலும் வளர்ச்சியடைகின்றன. பிள்ளைகள் வளர்ந்த பின்பும் பெரும்பாலான பெற்றவர்கள் இந்த கூட்டு நிலையிலிருந்து விடுபடுவதில்லை. இந்த புரிதல் இல்லாத இடத்தில் பிள்ளைகளுக்கான உரிமைகள் பற்றியோ அல்லது குழந்தைகளுக்கான ஜனநாயகம் பற்றியோ கதைக்க முடியாது. இவ்வாறான பல காரணங்களினால் குழந்தை வளர்ப்பு பற்றிய விழிப்புணர்வு குறைந்து வந்துள்ளது. ஆதிகால ரோம பேரரசின் கீழ் பல விரும்பத்தகாத குழந்தைகள் கொல்லப்பட்டதை வரலாறு தெரிவிக்கின்றது. பிறந்த குழந்தை உடனே வளர வேண்டும், தமது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்த்தனர். குழந்தைகளின் வளர்ச்சி பற்றிய விஞ்ஞான ரீதியான விளக்கங்கள் அந்த காலங்களில் இருக்கவில்லை. ஆனால் இன்று அவ்வாறு இல்லை. விஞ்ஞான வளர்ச்சியும் தொடர்பு சாதனங்களும் வளர்ச்சி அடைந்துவிட்டன. புது புது டிசைன்களில் உடுப்புகள் போட வேண்டும், மேக்கப் அழகாக போட வேண்டும், நாகரிகமாக இருக்க வேண்டும். ஒரு முறை ஒரு விழாவுக்கு போட்ட உடுப்பை மறுமுறை வேறு விழாவுக்கு போடப்படாது என பல பல விதமாக நாகரிகம் பற்றி பேசும் நமது தாய்மார்கள் பிள்ளைகள் வளர்ப்பில் மட்டும் பழைய கொள்கைகளை பின்பற்றுவது ஏனென்று புரியவில்லை. தமது தாய் தந்தையர் தம்மை வளர்த்தது போலவே தாமும் தம் பிள்ளைகளை வளர்ப்பதாக கூறுவார்கள். அதுவும் சரிதான். எல்லோரது ஆழ்மனதிலும் இந்த பதிவுகள் இருந்து நம்மை வழி நடத்துகின்றன. ஆனாலும் காலத்துக்கு காலம் சட்டங்கள் மாறுகின்றன. அதனை நாம் மறந்து விடுகின்றோம். பிள்ளைகளை அடிப்பது சட்டப்படி குற்றச் செயலாகும். பிள்ளைகள் நமது சொத்துக்கள் என உரிமை பாராட்டுகின்றோம். பிள்ளைகள் ஒரு நாட்டின் சொத்து என சட்டம் சொல்கின்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையில் குழந்தைகளுக்கான உரிமை சாசனம் வெளியிடப்பட்டது. அதன் அடிப்படை கொள்கைகள் பின்வருமாறு உள்ளன. ஒன்று, வயது பதினெட்டு நிரம்பாத அனைவரும் குழந்தைகளே. இரண்டு, எல்லா குழந்தைகளும் சமமாக நடத்தப்பட வேண்டும். மூன்று, எல்லா காலங்களிலும் பேரிடர் காலங்களிலும் குழந்தைகளுக்கு முதலிடம் வழங்கப்பட வேண்டும். நான்கு, இந்த குழந்தைகள் சாசனத்தில் ஐம்பத்தி நான்கு விதிகள் எழுதப்பட்டுள்ளன.
ஐந்து, எல்லா உரிமைகளையும் தொகுத்து பார்த்தால் அவை பின்வருமாறு அமைகின்றன. குழந்தைகள் உயிர் வாழ்வதற்கான உரிமை, அவர்களது வளர்ச்சிக்கான உரிமை, பாதுகாப்பு உரிமை, தன் சுற்றுச்சூழலில் பங்கு பெறும் உரிமை. கடிகாரத்தின் ஓட்டத்துடன் போட்டி போட்டு ஓடும் இன்றைய வாழ்க்கை சூழலில் இவ்வாறான சிந்தனைகள் நமக்கு புலனாவதில்லை. புரிந்தாலும் புரிந்ததை செயற்படுத்த நேரம் கிடைப்பதில்லை. எது எப்படியானாலும் வளமான குழந்தைகளை உருவாக்குவது நமது தலையாய கடமை. பொதுவாக உலகிலுள்ள பெற்றவர்களின் வளர்ப்பு முறைகளை கொண்டு அவர்களை மூன்று விதமாக பிரித்து பார்க்கலாம். ஒன்று, சர்வாதிகாரமான வளர்ப்பு முறையை பின்பற்றுவோர். இரண்டு, ஜனநாயக வளர்ப்பு முறையை பின்பற்றுவோர். மூன்று, அதிகூடிய சுதந்திரத்தை பிள்ளைகளுக்கு கொடுத்து வளர்ப்பவர்கள். முதலாவது, சர்வாதிகாரமான வளர்ப்பு முறையை பின்பற்றுவோர். சர்வாதிகாரமான பெற்றோர்கள் பிள்ளைகள் சொல்வதை செவிமடுக்க மாட்டார்கள். பிள்ளைகள் முடிவெடுப்பதானாலும் ஏன், எதற்கு என விளக்கம் கேட்பார்கள். இவர்கள் பயந்த சுபாவமுள்ள குழந்தைகளை உருவாக்குவார்கள். இவர்களது குழந்தைகள் தன்னம்பிக்கை இல்லாத மனிதர்களாக வளர்வார்கள். சர்வாதிகாரமான பெற்றோர்கள் தமது குழந்தைகள் தமது சொத்து என நினைப்பார்கள். எனது வீடு, எனது காணி, எனது கார் என்பது போல எனது பிள்ளையும் எனது சொத்து என சொந்தம் கொண்டாடுவார்கள். இங்கு பிள்ளையின் கருத்து மையப்படுத்தப்பட மாட்டாது. பெற்றவரின் விருப்பு வெறுப்பே இங்கு முதன்மைப்படுத்தப்படும். இப்படியான பெற்றோர்கள் அவர்களது குழந்தைகள் வளர்ந்து பெரியவரான பின்பும் அவர்களது பிள்ளைகளின் குடும்ப விடயங்களில் தலையிட்டு பின் மருமக்கள், பேரப்பிள்ளைகள், பூட்ட பிள்ளைகள் வரை தமது ஆதிக்கத்தை நிலைநாட்டுவார்கள். சிலவேளை அன்பு, பாசம் எல்லாவற்றையும் பகடைக்காயாக பயன்படுத்தி தாங்கள் நினைத்ததை செய்து முடிப்பார்கள். இங்கு பெற்றவர்களின் உரிமை பேசுபொருளாக இருக்கும். பிள்ளைகளின் உணர்வுகள் மதிக்கப்படாது மறைக்கப்படும். இரண்டாவது, ஜனநாயக வளர்ப்பு முறையை பின்பற்றுவோர். ஜனநாயக முறையை பின்பற்றும் பெற்றோர்கள் பிள்ளைகளின் பேச்சுக்கு செவிமடுப்பார்கள். எது சரி எது பிழை என கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பார்கள். பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுப்பதன் மூலம் தன்னம்பிக்கை உள்ள பிள்ளைகளை உருவாக்குவார்கள். தன்னம்பிக்கை உள்ள பிள்ளைகளை உருவாக்கியதன் பயனாக சக மனிதர்கள் மீது மதிப்பும் நம்பிக்கையும் உள்ள மனிதர்களாக இவர்களது பிள்ளைகள் வாழ்வார்கள். இத்தகைய பெற்றோர்கள் அவர்களது பிள்ளைகள் வளர்ந்த பின்பு அவர்களது குடும்பத்தில் தலையிட மாட்டார்கள். மக்கள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள் ஆகியோரது சுதந்திரங்களில் தலையிட மாட்டார்கள். உரிமையை தள்ளி வைத்து பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுப்பார்கள்.
மூன்றாவது, அதிகூடிய சுதந்திரத்தை பிள்ளைகளுக்கு கொடுத்து வளர்ப்பவர்கள். இவ்வகையான பெற்றவர்கள் முடிவு எடுக்கும் திறனற்றவர்கள். இங்கு பிள்ளைகளே பெற்றோர்கள் போல நடந்து கொள்வார்கள். பிள்ளைகள் பெற்றவர் மீது மரியாதையாக நடக்க மாட்டார்கள். குடும்பத்தில் பிள்ளைகளே தலைவராகும் பொழுது அதிகூடிய பெருமிதமும் அகங்காரமும் அவர்களிடம் உண்டாகின்றது. மற்றவர்களை விட தாமே உயர்ந்தவர்கள் என்ற எண்ணம் வந்துவிடுகின்றது. பெற்றவர்களின் விருப்பு வெறுப்புகள், உணர்வுகள் இங்கே கணக்கெடுக்கப்பட மாட்டாது. இத்தகைய பிள்ளைகள் சமுதாயத்திலும் சக மனிதர்கள் மீது மரியாதை உள்ளவர்களாக நடக்க மாட்டார்கள். சக மனிதர்களை நம்பவோ அவர்களது உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுப்பவர்களாகவோ இருக்க மாட்டார்கள். இந்த மூன்று வகையான பெற்றோர்களிலும் சில குடும்பங்களில் தாயும் தகப்பனும் ஒற்றுமையாக இல்லாது இருப்பதும் உண்டு. குழந்தைகளை வளர்க்கும் பொழுது தாயும் தந்தையும் ஒத்த கருத்துள்ளவர்களாக இருப்பது அவசியம். அவ்வாறு இல்லையானால் குழந்தைகள் நல்வழியில் வளர முடியாது போய்விடுவார்கள். பெற்றவர்களது ஒற்றுமையின்மையை பயன்படுத்தி தமக்கென தப்பான பாதையில் பயணிப்பார்கள். இதுவரை கூறியவற்றை பார்க்கும் பொழுது குழந்தை வளர்ப்பென்பது பெரிய கடல் போன்று தெரியலாம். ஆனாலும் அதே கடல் நீர்தான் மேகங்களில் பயணித்து மழையாகி நதியாகி கிணறு குளம் குட்டையென பரவி எங்கும் பரந்து பயன் தருகின்றது. நமக்கு தாக சாந்தி தந்து நம்மை வாழ வைக்கின்றது. அவ்வாறே குழந்தை வளர்ப்பு என்ற கருப்பொருளும் அங்கே கிணாதபடி எங்கும் பரந்து நம்மை வாழ வைக்கின்றது. இதுவரை நீங்கள் கேட்டது உரைச்சித்திரம், நாமும் நமது செல்வங்களும். எழுதியவர் கலாநிதி ஜீவகுமாரன். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.